ॐ श्रीगुरुभ्यो नमः। हरिः ॐ। गणानां त्वा गणपतिं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम् ज्येष्ठराजम् ब्रह्मणाम् ब्रह्मणस्पदानः शृण्वन्नोतिभिः सीदसादनम्। ॐ महागणपतये नमः। राजवत्सो पायवत्सदेवो वत्सविता प्रार्थयतु श्रेष्ठतमाय कर्मण आप्यायध्वमग्नियावेव भागमूर्जस्वते पयस्वते प्रजापतीरणमेवा अयक्ष्मामावत्तेन ईशतमागतगुंसो रुद्रस्य हेतत्परिवावृणक्तु ध्रुवा अस्मिन् गोपतौच्चातभक्तेर्यजमानस्य पशून् पाहि। यज्ञस्य घोषतचित्प्रत्युत्थकम् रक्ष प्रत्युत्थारावयप्रेयमदाधिगणापरिरक्षमनुना कृता स्वधया विरष्टातावन्दिकवयः पुरप्रादेवेभ्योतिष्ठमिह बर्हिरासते देवानाम् परिरोधमसि वर्षवर्धमसि परिकर्मा स्वान्वन्मातिर्यः कर्वतेनाध्यानमाक्षेत्रा देमारिषम् देवपरिशतवर्षम् विरोहसहस्रवर्षाणि वयगुम् वृषेम पृथिव्याः संवृजः पादितु सम्भृता संभराम् विलिप्यैरास्मा।
ஸ்ரீ குருப்பியோ நம. Thanjavur ஜில்லா Kalancheri கிராமத்திலேருந்து சீதாராம வாத்தியார் பேசுகிறேன். ஏற்கனவே நம்ம பாடசாலையை பற்றி எல்லாருக்கும் தெரியும். காஞ்சிபுரம் மகாபெரிவாளுடைய அனுகிரகத்தினால கடந்த இருபத்தி எட்டு வருஷமாக நம்ம வேத பாடசாலை நடந்துட்டு இருக்கு. இப்பவும் இங்கே நாற்பத்தஞ்சு குழந்தைகள் அத்தியனம் பண்ணிட்டு இருக்கா. பெரியவா அனுகிரகம், சங்கர விஜயேந்திர பெரியவா இங்கே வந்துட்டு போனா, ஜெயேந்திர பெரியவா வந்துட்டு போனா, ரொம்ப நல்லா நடந்துட்டு இருக்கு. பெரியவா ஒரு உத்தரவு பண்ணா, பொன் குழந்தைகளுக்கும் நம்மளுடைய சம்பிரதாயங்கள்லாம் சொல்லிக் கொடுத்து அவாளையும் எல்லா விதமான நல்ல பழக்க வழக்கங்கள், அதாவது பிராமண சம்ஸ்காரங்களுக்கு உண்டானதெல்லாம் கற்றுக் கொடுத்து வளர்க்கணும்னு ஒரு உத்தரவு பண்ணா. என்னுடைய தர்மபத்னி அவன் ரொம்ப ஆசைப்பட்டான் அந்த விஷயத்தை செய்யணும்னு. அவன் இருக்கும் பொழுதும் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிட்டு இருந்தான். ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைன்னு வச்சு பண்ணிட்டு தான் இருந்தா. அதை பெரிய அளவில் பண்ணணும்னு ஆசைப்பட்டதுனால ரெண்டு வருஷம் முன்னாடி அவ பேர்லேயே மீனாட்சி சம்பிரதாயா அப்படின்னு ஆரம்பித்தோம். ரொம்ப நல்லா நடந்துட்டுருக்கு. இப்போ ஒரு எட்டு பத்து குழந்தைகள் இருக்கா இங்கே. இந்த குழந்தைகளெல்லாம் நம்ம குலாச்சாரப்படி வளர்த்துட்டு இருக்கோம். முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கணும், கேரியர் ஓரியன்டாகவோ அல்லது டிவி மொபைலில் அடிக்ட் ஆகிற மாதிரியோ இங்கே என்வாயர்மெண்ட் கிடையாது. நல்ல சத்தான பிராமண குலாச்சார குழந்தைகளாக வளர்க்குறோம். பள்ளிக்கூட படிப்பு உண்டு. எங்கள் குழந்தைகளை பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறோம். காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்துட்டான்னு வச்சுக்கோங்க, வாசம் தெளிக்கிறது, கோலம் போடுறது, அதேமாதிரி இந்த தினம் ஒழுங்காக ஸ்நானம் பண்ணி மடியாக ஜபதபங்கள்லாம் பண்ணுறது, பாராயணங்கள் பண்ணுறது, துளசி பூஜை பண்ணுறது, இந்த மாதிரி நம்ம சம்பிரதாயங்கள் எல்லாம் அந்த குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அந்த குழந்தையிலே தனக்கு அன்னன்னைக்கு வேண்டிய கரியாயெல்லாம் நெருக்கி சமையல் பண்ணி அவளே தனக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்கிற இடத்த ஆனால் சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு உயர்கொடியில் மேலே மடி உணர்த்தி அதை கட்டிட்டு ஜெபம் பண்ணுறது, இந்த மாதிரி பழக்கங்கள் நம்ம பெரியவாள்லாம் பண்ணியிருந்த பழக்கங்கள்லாம் அவளுக்கு பழக்கி கொடுத்துட்டு இருக்கோம். பள்ளிக்கூட படிப்பு உண்டு. இந்த குழந்தைகளுக்கு பக்கத்துலேயே பள்ளிக்கூடம் இருக்குது. அவளை படிக்க வைக்கிறோம். தமிழ் மீடியத்தில் படிக்க வைக்கிறோம். அதான் முதல்லயே சொன்னேன், கேரியர் ஓரியன்டாக வளர்க்கக்கூடாது அப்படின்னு. நல்லா சதாச்சாரமான குழந்தைகளாக வளர்த்துட்டு இருக்கோம். இவாளே சாயங்காலம் வந்தாச்சுன்னா, பள்ளிக்கூடத்துலேயே வந்தாச்சுன்னா சந்தோஷமாக அங்கே விளையாடுறதுக்கு எல்லா வசதியும் இருக்குது. அழகாக விளா விளையாடுவா. அதுக்கப்புறம் சாயங்காலத்துலேயும் ஸ்தோத்திரங்கள், சகஸ்ரநாம பாராயணம், விளக்கேற்றி அம்பாள் சன்னிதியில் விளக்கேற்றி சகஸ்ரநாம பாராயணம் பண்ணுறது, ஸ்தோத்திர பாடங்கள்லாம் கற்றுக்கிறது, சம்ஸ்கிருதம் கற்றுக்கிறது. இதை தவிர வாராந்த லீவெல்லாம் வருது இல்லையா, சனி ஞாயிறு லீவெல்லாம் வரும்போது ஸ்போக்கன் இங்கிலீஷ் உண்டு, ஹிந்தி படிக்கணும், ஹிந்தி கற்றுக்கிறா, சம்ஸ்கிருதம் கற்றுக்கிறது, எல்லா ஸ்லோகங்களும் கற்றுக்கிறது. அதே மாதிரி இது இதெல்லாம் இருக்க கற்ப பூஜைகள் இதெல்லாம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கறது. இந்த பழக்கத்தை தவிர லீவு நாள் கொண்டாட்டங்கள், அதாவது இப்போ ஒரு தீபாவளின்னு வச்சுப்போம், தீபாவளி, சங்கராந்தி, இந்த மாதிரி பண்டிகைகள் வருது. உள்ளூரில் சிவகோயில் பெருமாள் கோவில்லாம் இருக்குது, சுவாமி புறப்பாடெலாம் நடக்கும். அதெல்லாம் எப்படி பண்ணுறா, கூடவே இந்த குழந்தைகளும் பையங்கள்லாம் முன்னாடி வேத பாராயணம் பண்ணிட்டு போயிருப்பான். இந்த குழந்தையெல்லாம் சகஸ்திராமம், ஸ்தோத்திர பாடங்கள் இதெல்லாம் பாராயணம் பண்ணிட்டு வருவா. தமிழில் உண்டான திருப்பாவை, திருவெம்பாவை, அந்த இதெல்லாமும் அவளுக்கு கற்றுக் கொடுக்கறது. ஆன்மீகமான இதுவோட சேர்ந்து ஆச்சார அனுஷ்டானங்கள்லாம் கற்றுக் கொடுத்து, மடி எச்சல் பத்து விழுப்பு இதெல்லாமும் கற்றுக் கொடுத்து, இப்படி கற்றுக் கொடுத்து குழந்தைகளை வளர்த்துட்டு இருக்கோம். இங்கே ஏற்கனவே கொஞ்சம் ஏழு எட்டு ஒம்பது குழந்தைகள் இருக்கா. இந்த வருஷம் இன்னொரு பதினஞ்சு குழந்தைகளை சேர்த்துக்கிறதுக்காக, ஏன்னா மாடியில் இட வசதி நல்லா பண்ணியாச்சு, அதனால் இந்த வருஷம் புதுசாக ஒரு பதினஞ்சு குழந்தைகளை சேர்க்கலான்னு இருக்கோம். யார் விருப்பப்படுறீங்களோ இதோட ஒரு மொபைல் நம்பர் இருக்குது, WhatsApp நம்பர் இருக்குது. அந்த குழந்தைகளுடைய இங்கே என்னெல்லாம் நடக்கிறதுங்கிறதையும் பார்த்துட்டு, இதை தவிர இவாளை பழக்கி ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக அஞ்சு மாமிகள் இருக்கா. எல்லா நல்ல விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்கறதுக்காக, அவளை பார்த்துக்கிறதுக்கு, அவளுக்கு உடம்பு முடியலன்னா நல்லது கெட்டதெல்லாம் பார்த்துட்டு செய்கிறதுக்காக அஞ்சு பேர் இங்கே இருந்துட்டு இருக்கா. நல்லா ஹிந்தியோ சம்ஸ்கிருதமோ இங்கிலீஷோ அதெல்லாம் நல்லா கற்றுக்கலாம், நல்ல பழக்க வழக்கங்களும் கற்றுக்கலாம். இவாளெல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்கா.
இந்த குழந்தைகள் அதே மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கு வேன்லாம் இருக்குது. அழைச்சிட்டு போய் பள்ளிக்கூடமோ காலேஜ் படிப்போ எல்லாம் எவ்வளோ அவள் ஆசைப்படுறாளோ அந்த மாதிரி படிக்கலாம். என்ன ஆசைப்படுறாளோ அதுவும் படிக்கலாம். பக்கத்துலேயே விமன்ஸ் காலேஜும் இருக்குது. அந்த மாதிரி படிப்பு விஷயத்தெல்லாமும் அவளுக்கு சௌகரியம் இருக்குது. தமிழ் மீடியத்தில் பன்னெண்டாவது வரைக்கும், அதுக்கப்புறம் அவளுடைய சாமர்த்தியம் அவளுடைய ஈடுபாடுக்கு தகுந்த மாதிரி நல்ல படிப்பு. மே மாதம் லீவுக்கெல்லாம் ஆற்றுக்கு போயிட்டு வரலாம். வார வாரம் பேரண்ட்ஸ் நீ லீவு நல்லா அவளோட குழந்தைகள்கிட்ட மொபைல் நம்பரில் ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்கலாம். அதேமாதிரி லீவு நாளில் அந்த மாதிரி குழந்தைகளுக்கு என்டர்டெயின்மெண்ட் உண்டு. அதாவது டிவி மாதிரி மொபைல் மாதிரி விஷயத்தில் அடிக்ட் ஆகக்கூடாதுன்னு வச்சுட்டு இருக்கோமே வேண்டி, ஆனால் அதெல்லாம் இங்கே போட்டு காட்டுறது, டிவி பார்க்குறது, அந்த கார்ட்டூன் படம், அந்த மாதிரி குழந்தைகளுக்கு என்டர்டெயின்மெண்ட் எல்லாமும் உண்டு. படம் பார்க்குறது, விளையாட்டு அதெல்லாமும் உண்டு. நீங்கள் இதில் உள்ள வீடியோவோட விஷயங்கள்லாம் பார்த்துட்டு யாரெல்லாம் அவள் குழந்தையில இந்த மாதிரி ஒரு நல்ல என்வாயர்மெண்ட், இங்கே air pollution, water pollution, noise pollution அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. பொல்யூஷன் ஃப்ரீ ஏரியா, நல்ல ஜலவசதி, காவேரி கரைப்படுகிறது. அந்த மாதிரி இடத்துல வளர்றதே குழந்தைகளுக்கு நல்ல ஆரோக்கியம். இந்த மாதிரி இடத்துல அந்த குழந்தைகளை படிக்க வச்சு, இந்த குழந்தைகளை படிக்க வைக்கிறத தவிர பின்னாடி அவளுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் எல்லாம் நாங்கள் பொறுப்படுத்தி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்கள் குழந்தைகளையோ உறவுக்காரர்களையோ யாருக்காவது இதில் சேர்த்து இந்த குழந்தைகளை நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு ஆசையாக இருந்தால் இதோட ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். நானும் சொல்லிவிடுறேன், nine six two six five double eight one four six. இதுதான் கம்யூனிகேட் பண்ண வேண்டிய WhatsApp நம்பர். குழந்தையோட ஆதார், அவள் படிக்கிற பள்ளிக்கூட விஷயங்கள் இதெல்லாத்தையும் போட்டு எங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கும். அப்புறம் ஃபோனில் பேசினேன்னாக்கா எப்போ அழைச்சிட்டு வரலாம் எல்லாம் சொல்கிறோம். அது கொண்டு வந்து சேர்த்தேன்னா அந்த குழந்தைகளுக்கு எந்த ஃபீஸும் கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃப்ரீ. தீபாவளி பண்டிகை, பட்சணங்கள், புது பட்டாசு, அதேமாதிரி இந்த குழந்தைகளுக்கு நல்ல புது வஸ்திரங்கள் எல்லாம் இங்கேயே உண்டு. சங்கராந்தி அது மாதிரி நல்லா கொண்டாடுவோம். வருஷப்பிறப்பு, யுகாதி, ராமநவமி எல்லா பண்டிகையும் நடக்கும். சுவாமி புறப்பாடெல்லாம் குழந்தை ரொம்ப உற்சாகமாக கலந்துப்பா. பஜனைகள், சத்காரியங்கள் எல்லாம் கற்றுக்கிறேன். அவசியமாக நீங்கள் ஒரு தடவை நேராக வந்து பாருங்க. பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் குழந்தையில இதில் சேர்க்கலாம். ஸ்ரீ குருப்யோ நம. ராமா ராமா.